தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Nayanthara நடித்த அன்னபூரணி படம் கடந்த டிசம்பரில் வெளியானது. கடவுள் ராமர் குறித்து சர்ச்சைக்குரிய வசனங்கள் படத்தில் இடம்பெற்றிருந்தது. மத உணர்வுகளை புண்படுத்துவதாக எதிர்ப்பு கிளம்பியது. மன்னிப்பு கேட்ட பட தயாரிப்பு நிறுவனம் அன்னபூரணி படத்தை ஓடிடி தளத்திலிருந்து நீக்கியது. நடிகை Nayanthara வும் வருத்தம் தெரிவித்துள்ளார். ஜெய் ஸ்ரீராம் என்ற தலைப்பிலான அவரது அறிக்கை: அன்னபூரணி படம் மூலமாக நேர்மையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தியிருப்பதாக உணர்ந்தோம். சென்சார் போர்டு சான்றளித்து தியேட்டரில் வெளியான படம் ஓடிடியில் இருந்து நீக்கப்பட்டது நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று. மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை. அதையும் மீறி யாருடைய உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னபூரணி படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பதுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவது அல்ல என்று Nayanthara கூறியுள்ளார்.